ஹாய் ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் ரொம்பவே அறிவாளித்தனமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமாக முடிஞ்ச பல விஷயங்களை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில டைம் நம்ம சும்மா இருந்தாலும் மற்றவனுங்க சும்மா இருக்க விட மாட்டானுங்க. அந்த மாதிரி இவருக்கு நடந்ததை பாருங்க. எங்கிருந்தோ வந்த ஒரு டயர் இவரோட காரை பஞ்சர் பண்ணுன்னு என்ன கனவுலையா நினைச்சிருப்பாப்ல. கட்டுப்பாட்டை இழந்து ரோட்ல இருந்து கீழே இறங்கி நின்ன வாகனத்தை தூக்க இன்னொரு ட்ரக்கும் வருது. ஆனா அந்த ட்ரக்குக்கு என்னாச்சுன்னு கடைசியில பாருங்க. கடமையை செய்யணும் தான், ஆனா இந்த அளவுக்கா பண்ணுவீங்க? ட்ரக்கோட பின்னாடி டயர் கூட இல்லாம வெறும் வீலை மட்டும் வச்சு ஓட்டிட்டு போறாப்ல. எங்காவது குழியில விட்டு ஏத்துனாரு அப்படின்னா எவ்வளவு செலவாகும் தெரியுமா? ஒரு சில டைம் உதவி செய்ய போனா அது பெரிய ஆபத்தா முடிஞ்சிரும். அந்த மாதிரி இந்த ஒரு டிராக்டர் ஓட்டுறவரு ஹெல்ப் பண்ண போலான்னு போய் கடைசியில எப்படி பல்பு வாங்கிட்டு வெளியே வந்திருந்தாருன்னு பாருங்க. வண்டியில தீ பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா வண்டியை அங்கிட்டும் இங்கிட்டும் ஓட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல அந்த தீ அணைஞ்சு போயிடும். ஆனா எல்லா நேரங்கள்லையும் அது அணையாது இல்ல. இந்த ஒரு ட்ரக் டிரைவர் பண்ணது ரொம்பவே தப்பு தான். வண்டி நிறைய வக்கப்புள்ள ஏத்திட்டு அது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனோனையும் மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் வண்டியை ஓட்டுனது ரொம்பவே தப்பு தான் இல்லை. பக்கத்தில் இருக்கிற எல்லா பொருட்களுமே இதனால தீப்பத்திருச்சு.
আগে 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 চল। এই বাবা সব জামা করে, এই বড় বাচ্চা বাচ্চা, ওরে বাচ্চা আগে বাচ্চা আগে।
கடமை உணர்ச்சி இருக்கலாம் தான், ஆனா இந்த அளவுக்குமா கடமை உணர்ச்சி இருக்கும்? ஒரு ஆளையே குப்பைக்குள்ள தள்ளுற அளவுக்கா கடமை உணர்ச்சி இருக்கும்? சில டைம் நம்ம அறிவாளித்தனமா பண்ணலான்னு சொல்லி பண்ற காரியம் ரொம்பவே முட்டாள்தனமா முடிஞ்சிரும். வண்டியில ஒரு பானை எடுத்துட்டு போலான்னு நினைச்சு அதை லோடு பண்ண ட்ரை பண்ணும்போது அங்க என்ன ஆச்சுன்னு பாருங்க. இந்த ஒரு சப்ளையர் அண்ணன் பண்ண ஃபயர் மேஜிக் எப்படி ஒர்க் ஆயிருந்துச்சுன்னு பாருங்க. கொஞ்சம் விட்டுருந்தோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கிற அக்காவோட தலைமுடியே பொசுங்கி இருக்கும்.
சில நபர்கள் பண்ற ஒரு சின்ன முட்டாள்தனமான விஷயம் பல பெரிய விளைவை ஏற்படுத்தும். அதுக்கு இந்த ஒரு வீடியோவை பாருங்களேன். ஒருத்தர் முட்டையை உடைச்சு மாவுக்குள்ள போட்டு பிசைஞ்சிட்டு இருக்கும்போது இவர் பண்ணின காரியத்தால அங்க என்ன ஆயிருச்சுன்னு பாருங்க. இதே மாதிரி ஒரு சாப்பிட்ற இடத்துல சின்ன குழந்தை பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்கால அந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னு பாருங்களேன். சரி, இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நாளைக்கு வரேன். வீடியோ விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.